Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் உரித்து இஞ்சி கொஞ்சமாக வந்து தேங்காய், பச்சை மிளகாய் இது மூணையுமே வந்து அரைச்சி கடலை மாவத்தை நம்ம உருளைக்கிழங்கை பிசிறி நம்ம ரோஸ்ட்டு செஞ்சோன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து நம்ம உருளைக்கிழங்குல ஒரு புது வகையான டிஷ் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது ஊறுகாய் சம்மந்தமான டிப்ஸ் தான். அது என்னென்னா, ஊறுகாய் நம்ம செய்யும்பொழுது வந்து அதில் உபயோகப்படுத்தணும் இல்லைங்களா, அந்த எண்ணெயை வந்து நல்லா வந்து காய வச்சு ஆவி வரும் வரை சூடாக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம குளிர விட்டுட்டு எண்ணெயை வந்து ஊறுகாய் செய்ய பயன்படுத்தணும்னு சொன்னால் நம்மளுடைய ஊறுகாயில் வந்து பூஞ்சினம் வராமல் ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து தேங்காய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து நம்ம துவையல் அரைப்போம் இல்லையா, அதுக்கு மாறாக வந்து புடலங்காயில் உள்ளே இருக்கிற பகுதி பரங்கிக்காய் கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். அதில் இருக்கிற உள்ளே இருக்க ஒரு நல்ல ஒரு சீட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம துவையலுக்கு அரைச்சோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து சத்தும் அதிகமாக இருக்கும், துவையலும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இட்லிக்கு அரைச்சிருக்கிறதுல உளுந்து வந்து அதிகமாக நம்ம வந்து இப்போ இட்லி ரொம்பவுமே வந்து அழுத்தமாக வரும். ரொம்ப அதிகமாக போட்டுட்டோம்னு சொன்னால் அழுத்தமாக வரும். அதுக்கு வந்து மெல்லியதாக இருந்து அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே வந்து ரவையை வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா பெசரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு மாவு கூட கலந்து நம்ம இட்லி சுட்டோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா உப்பி வரும், டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து இட்லி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கடலை பருப்பு, இது பருப்பு வகைகள்லாம் வந்து நம்ம வந்து நைட்டில் வந்து ஊற வைக்க மறந்துடுவோம். மறுநாள் சமையலுக்காக நம்ம இது தேவைப்படுதுன்னு சொன்னால் நம்ம ஊறி கிடைக்கணும் இல்லையா, அது நம்ம மறந்துட்டோம்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இனிமேல் வந்து காலையில் எழுந்ததுமே வந்து ஹாட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம தண்ணி நல்லா வந்து ஹார்டாக கொதிக்க வச்சு அதில் ஊற்றிடணும். ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம விட்டாலே போதும். நைட்டு ஊற வச்சா எப்படி ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்குமோ அது போல் நல்ல ஒரு சாஃப்டாக பருப்பு வந்து உங்களுக்கு ஊறி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெந்தயம், ஜீரகம், மிளகு இதெல்லாமே நம்ம வந்து பொன்முருவலாக வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டு தூள் செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்படி எடுத்து வச்சிருக்க இந்த தூளை வந்து நம்ம காரக்குழம்பு இது போல் புளிக்குழம்பெல்லாம் வைக்கும்பொழுது கொதிச்சு வரும்போது நம்ம லைட்டாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு எடுத்தோனாலே குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், எண்ணெய் கத்திரிக்காய் கூட்டு இதெல்லாம் நம்ம வந்து செய்யும்போது கத்திரிக்காய் வந்து நீளமான காம்பை நம்ம வந்து வெட்டிட்டு கொடை போல் வந்து இருக்கிற பகுதி வந்து நறுக்காமல் கத்திரிக்காயை தலைகீழாக வந்து குடை பகுதி கீழே வர மாதிரி இருக்கணுங்க. இப்படி நம்ம எடுத்துட்டு நல்லா வந்து நறுக்கணும்னு சொன்னால் அதில் இருக்க புழுக்கள் வந்து இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துட முடியும். அப்படி நம்ம செக் பண்ணாமல் போட்டுட்டோம்னா புழு இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் வந்து இது போல் வந்து டெக்னிக் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் கூட்டு இதெல்லாம் செய்யும்பொழுது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வாழைக்காய் வதக்கல் கறி இதெல்லாம் செய்யும்போது வந்து மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வதக்கி சேர்த்து ரெண்டு பிடி வெந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவலும் சேர்த்து நம்ம வதக்கி இறக்கணும்னு சொன்னால் அது கூடவே வந்து வதக்கி இறக்கிறதுக்கு முன்னாடி கடலை மாவு கொஞ்சமாக வந்து தூவி புரட்டி நம்ம இறக்கணும்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் வதக்கல் கறி செய்யும்பொழுது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வடைக்கு வந்து அரைக்கும்போது சரியான பதத்தில் அரைச்சிருக்கிறீங்களான்னு கண்டுபிடிக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமான விஷயமா இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்ச மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து கிண்ணத்தில் இருக்கிற தண்ணியில் நம்ம வந்து போட்டு பார்க்கணும். சரியான பதத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் மாவு வந்து தண்ணீரில் வந்து மிதந்து வந்துட்டு இருக்கும். கெட்டியாக அரைச்சிருக்கீங்கன்னு சொன்னால் மாவு வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி போயிடும். ரொம்பவுமே வந்து தண்ணியாக நம்ம வந்து அரைச்சிருந்தோம்னா மாவு வந்து பிரிஞ்சு தண்ணீரில் வந்து கலந்து போயிடும். இது போல் வந்து நம்ம வடைக்கு அரைக்கும் போது எந்த பதத்தில் அரைச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்க. கொஞ்சமாக தண்ணியில் நீங்கள் கரைச்சி பார்த்தாலே மாவு கண்டுபிடிச்சிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புக்கு கசகசா அரைப்பது வந்து எளிதில் நடக்கிற விஷயம் இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து வாங்கிய உடனே கசகசாவை வெறும் வாணலியில் போட்டு கொஞ்சமாக வறுத்து எடுத்து பொடிச்சு அதுக்கப்புறமா தேவையான போது நம்ம குழம்புல ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன் எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் ஒரு நல்லது ஒரு வீடியோவில் சந்திப்போம்.